மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் மூன்று பயிற்சிகளை தொடர்ந்து சொல்லி வந்தாலும் கூட ஒரு அற்புதமான பயிற்சி அதுதான் சூரியன். ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் பொழுதும் சூரியன் இடம்பெறுகின்றார். அந்த வகையில பார்க்கும் சூரிய பகவான் கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு பயிற்சியாகின்ற ஒரு அருமையான தருணம் இந்த ஆவணி மாதம். அதாவது இந்த மாதத்தையே சிம்ம மாதம்னு சொல்றாங்க. ஏன்னா அதாவது சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வர, சொந்த ராசிக்கு வர, எப்போ வர, ஒரு வருடம் கழித்து. அப்போ எத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்தும், அதுல தாங்க ஒரு சிக்கல். அந்த சூரியன் தன்னுடைய இடத்துக்கு வரும்போது அதை பார்த்தா பகை, தனக்கு பகையான அங்கு கேது இருக்கின்றார். கேது ஞானகாரகன் தான், இல்லைன்னு சொல்லல, பகைவனாக இருக்கின்றாரே. ஆனாலும் கவலைப்படாதீங்க, ஒரு பெரிய அற்புதத்தை சந்திக்க போகின்றீர்கள். யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூணு நாலு, சுவாதி விசாகா ஒன்று ரெண்டு மூணு எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்குறோம். அற்புதமான சோழி பிரசன்னம். இறையருளும் குருவருளும் முழுமையாக நிறைந்தால் மட்டுமே சோழி பிரசனத்தை சொல்ல முடியும். என் தந்தை சிவபெருமானும் என் அன்னை பிரத்யேகரா தேவி விஷ்ணுமாயினும் அருளால இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில குறிப்பா துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை மூணு நாலு சுவாதி விசாகம் ஒன்று அனைவருக்கும் கிடைக்கணும். Maayan Mayam இதை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவும் உண்டு. அந்த வகையில பார்க்கும்போது இந்த சூரியனுடைய பயிற்சி எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை மூணு நாலு, துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுவாதி, துலாம் ராசியில் இருக்கக்கூடிய விசாகம் ஒன்று ரெண்டு மூணு. அருமையான ஒரு வாய்ப்புங்க. மனிதனுடைய வாழ்க்கையில சந்தர்ப்பங்கள் எவ்வளவுங்க போராட்டம் போராடுவோம், எவ்வளவு கஷ்டப்படுவோம். சந்தோஷமா தான் வாழ்ந்தோம், வீடு மனை எல்லாம் வாழ்ந்தோம். ஆனால் எல்லாம் இழந்து போகின்ற ஒரு சூழ்நிலை. அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில எவ்வளவு போராட்டங்களை சந்திக்கணும். யாரை நம்புவது, யாரை நம்பாம போவது, பெற்ற உறவே நமக்கு பகைவாக இருக்கின்ற ஒரு காலகட்டம். அந்த அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தானே இந்த மனித வாழ்வு. எந்த உயிருக்கும் இல்லாத ஒரு போராட்டம் கலந்த வாழ்வை தானே. அப்படிப்பட்ட இந்த மனம் இறைவனை நாடுகின்றது. அந்த இறைவன் சார்ந்த ஜோதிடம், அதில் சோழி பிரசன்னம். கவலையே பட வேண்டாம். என்னுடைய அனுபவத்துல ஒரு அற்புதமான ஒரு நிலை தான். கொஞ்சம் கவனமா நிதானமா கேளுங்க.
நவ கிரகங்கள் நம்மை நகர்த்துவது மாதிரி யாரும் இல்லைங்க. பெரியவங்க சொல்லியிருக்காங்க, நாளும் கோளும். அந்த வகையில பார்க்கும்போது ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், சூரியன் மட்டுமல்ல, இந்த காலகட்டத்தில் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், இவன் ஒருவன் அசுரகுருவுக்கு இணையாகவே ஒரு படி மேலேயே அற்புதமான பலன் தரக்கூடிய தேவகுரு தர முடியாததை அவன் பார்வை எல்லாருக்குமே படுது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கிரகம் தான் களத்திரகாரகன் சுக்கிரன். அவனும் வருகின்றார் கடகத்திற்கு. அப்படிப்பட்ட ஒரு அருமையான சந்தர்ப்பம் தான் இரண்டு கிரகங்களுடைய பெயர்ச்சி இந்த ஆவணி மாதம் இந்த சிம்ம மாதத்தில் நடக்கின்றது. இது துலாம் ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதைத்தான் நம்ம சொல்ல போறோம். அந்த வகையில பார்க்கும்போது துலாம் ராசி, துலாமை பொறுத்த வரைக்கும் ஏமாற்றங்களையும் கடுமையான போராட்டங்களையும் நிறைய இழப்புகளையும் தடுமாறிய ஒரு நிலையில் இருந்த ஒரு காலகட்டம். இப்படிப்பட்ட காலகட்டத்தில் இந்த ஆவணி மாதம் இந்த சூரியன் பெயர்ச்சி, இந்த களத்திரகார சுக்கிரனுடைய பெயர்ச்சி என்னை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த லாபஸ்தானம், அந்த இடத்துக்கு யார் வரா? எத்தனையோ கிரகங்கள் வரலாம், புதன் வரலாம், சனி வரலாம், ராகு கேது கூட வரலாம், குரு வரலாம். ஆனாலும் முழுமையான பலனை பெற முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில துலாம் ராசிக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானத்திற்கு சூரியன் வருகின்றார். யாரு வராங்க? ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் வருகின்றார், கதிரவன் வருகின்றான். கவலைப்பட வேண்டாம். சொல்வார்கள், அதாவது கதிரவனை கண்ட பனி போல கஷ்டமும் துன்பமும் கொஞ்சம் கொஞ்சமாக விழுவதை நீங்கள் பார்க்க போகின்றீர்கள். அந்த பதினோராம் இடம் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில லாபஸ்தானம். லாபஸ்தானத்திற்கு சூரியன் வந்திருப்பதனால எல்லா காரியத்திலும் லாபம், தொட்டதும் துலங்கும். பொன் வைக்கும் இடத்துல ஒரு பூ வைத்த மாதிரி என்னால் என் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கல சாமி, துன்பத்தை மட்டுமே நான் துணை கொண்டிருக்கின்றேன். நல்ல திருமணம், ஆனால் நிம்மதி இல்லைங்க. நல்ல பிள்ளைகள், பெருமை இல்லைங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் இல்லைங்க. போராட்டமான வாழ்வு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஏன் சொல்றேன்னா, சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு ராசிக்கு ஒரு வருடத்திற்கு பிறகு இப்பொழுதுதான் வர, இப்ப அவர் வருகின்ற ஒரு காலம் ஒரு பொன்னான நேரம். அதாவது வாசல்ல வாய்ப்பு நின்று இருக்கிற மாதிரி, கதவை திறந்தா வாய்ப்பு நிற்கிற மாதிரி. ஆனா அதே நேரம் அந்த இடத்துல கேது, கேது பகவானை பொறுத்தவரை சூரியனுக்கு பகையா இருந்தாலும் கூட பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. எந்த போராட்டத்தையும் எதிர்கொண்ட ஒரு மன துணிவு. காரணம் என்னன்னா, சூரியனை கேது பற்றினாலும் குறுகிய காலமாக இருந்தாலும் கூட அந்த அப்புறம் விட்டுடுறாருல்ல, ஓடிடுறாருல்ல. அப்படிப்பட்ட உங்களை எதிர்த்தவர்கள் எல்லாம், உங்களுக்கு துரோகம் செய்தவர்கள் எல்லாம், நம்பிக்கை இல்லாத ஒரு நிலையை உருவாக்கியவர்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பதுங்கி போய்வதை பார்ப்பீர்கள். அது மட்டும் கிடையாது, அந்த பதினோராம் லாபஸ்தானத்திற்கு ஆதித்யன் வருவதனால எல்லா காரியத்திலும் லாபமும் வெற்றியும் பெறுகிற ஒரு அருமையான சந்தர்ப்பம். தொட்டது துலங்கும், திடீர் பணவரவு, எதிர்பாராத பொருளாதார முன்னேற்றம், ஒரு நல்ல ஒரு தெளிவான முடிவு எடுக்கின்ற ஒரு மனோ நிலை, நீண்ட நாட்களாக கிடைக்காத இருந்த அத்தனையுமே கிடைப்பதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம்.
அதே நேரம் கொஞ்சம் கவனமா இருக்கணும், கொஞ்சம் நிதானமா இருக்கணும். நம்ம சின்ன வயசுல துள்ளி குதித்து ஓடுவோம். அப்போ அந்த ஓரமா இருக்கிற பெரியவங்க சொல்லுவாங்க, பார்த்து போப்பா, கவனமா போப்பாம்பாங்கல்ல. அதுதான் இப்போ உங்களுக்கு கொஞ்சம் நிதானமா, ஆத்துல போட்டாலும் அளந்து போடு, நிதானமா இருங்க, பார்த்து பழகுங்க. இது நான் சொல்ல வேண்டிய கடமை, நான் மட்டும் சொல்லவில்லை, சோழி பிரசன்னம் சொல்லிடு. கொஞ்சம் நிதானமா இருந்துட்டீங்கன்னா அற்புதமான ஒரு தருணம். அதாவது இழந்த மண்ணாயினும் பெண்ணாயினும் பொன்னாயினும் திரும்ப பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். இது பொது பலன் தானே. நீங்க முழுமையான பலன் பெறணும்னா அந்த டிஸ்கிரிப்ஷன்ல என்னோட நம்பர் இருக்கு, ஒரு முறை நேரில் வந்து சந்தியுங்க. அதே நேரம் மூன்று பலமும் சிறப்பாக இருந்தாலும் கூட, அந்த மூன்று பலமும் தெய்வ பலம், தெய்வ பலம் மூன்று இருந்தாலும் கூட ஒரு பலம் வேணுங்க. அதுதான் பித்ருக்களுடைய ஆசைங்க. இந்த நான்காவது பலத்தை யாரும் சொல்வதில்லை, நான் சொல்கின்றேன். சோழி பிரசன்னத்தை முன்னோருடைய ஆசை, முன்னோருடைய ஆசை அருமையான சந்தர்ப்பம். இந்த ஆவணி மாதம், இந்த காலகட்டம், இந்த சிம்ம மாதத்துல பசு வாயில்லா ஜீவனுக்கு குருவியா இருக்கலாம், ஏதோ ஒரு ஜீவனுக்கு கைப்பிடி அளவு எறும்பா இருக்கலாம், அரிசியை அள்ளி தெளியுங்கள். இந்த மாதம் முழுவதுமே குறிப்பா பசுவுக்கு அகத்திக்கீரை ஒரு கட்டு கொடுத்து தான் பாருங்களேன். குறிப்பா திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய மாயவனேஸ்வரர் உடனுறை சிவகாமி அம்மன் ஆலயம். அந்த ஆலயத்துல ஒரு சிறப்பு என்னன்னாங்க, உங்க கையினாலே நீங்கள் கட்டி பிடித்து கண்ணீர் சொரியலாம். நம்முடைய கர்மாவை களைகின்ற ஒரு இடம், கர்மா களைகின்ற ஒரு இடம், கர்மா கரைகின்ற ஒரு இடம். அந்த ஆலயத்தில் அங்கு தருகின்ற நீரோ பாலோ பன்னீரோ உங்க கையால் அபிஷேகம் செய்வீர்களானால் அற்புதமான ஒரு காலம் இந்த சிம்ம மாதம், ஆவணி மாதம். இந்த சூரியன் பெயர்ச்சி துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை மூணு நாலு, சுவாதி விசாகம் ஒன்று ரெண்டு மூணு அனைவருக்கும்.